எப்படி ராஜா?
அதுதான் மந்திரம், அதான் மாயம்.
ஆ, ஓ அப்படியா? எப்படியா?
அந்த கூட மேலே என் கை படியா படாது, அந்த பயம் என் கைக்கு வரும்.
ஆ ஆ ஆ எப்படி வருதுன்னு பாருப்பா. நீ எப்படி வருதுன்னு நீ பாத்துறா. நீ ஆரம்பிடா, எப்படி வருதுன்னு பாத்துறா.
ஏ பாப்பா,
தலா கீழே ஓட்டக்கதா பாருங்க, நான் ஓட்டக்கதா பாருங்க. இல்ல ஓட்டக்கதா.
ஆ! ஆ! ஏ சாமி, ஆ, வந்து செடிக்கு ஆரம்பிச்சா.
என்னடா கை போடாம வந்துச்சு வந்துச்சு சொல்லிட்டு அணை கூட எடுத்து போய் எடுத்து கையில் வச்சுன்னு வந்துச்சு வந்துச்சு.
ஏ சாமி, உங்ககிட்ட நான் என்ன சொல்லிச்சு?
என்ன என்ன சொன்ன?
அந்த கூட மேல கைப்படாம பயிர் நம்ம கைக்கு வரும்னு சொல்லி.
ஆமா சொன்னதா.
ஆ, நீ முதல்ல என்ன பண்ணிருக்கணும்?
என்ன?
என் கைய பார்த்திருக்கணும்.
ஆமா
எவன் மயிர புடுங்க நீ கூடி எடுத்து ஆ கூடியில என் கை பட்டுச்சா தானா தான் வந்துச்சு பயம்.
உங்க கை பாடல. ஆமா ஆடா ஏன் தப்பு தானா?
எவன் மயிர புடுங்க எடுத்து
சரி விடு, வேற என்ன வித்த தெரியும்?
ஆ மோடி வைக்குது, மோடி எடுக்குது.
இந்த ஈரேழு பாதம் உலகத்துக்கு எங்க ஐயா கண்டன் காரு தான் மோடி வைப்பாரு, மோடி எடுப்பார்.
ஆ அந்த குண்டா குடுக்கிட்டே நாங்க சந்திக்கணும்.
அற்ப அற்ப ஜோயம் நீங்க பார்க்க போறீங்க,
ஆ அந்த குண்டா குடிக்க நாங்க பாக்குறோம்.
பார்க்க போறீங்களா?
ஆ அப்படின்னு
வா போலாம். நீ கூட கொய்யாக்காரனா மாத்தியா என்ன?
ஏன்னா
என்ன அது விடு சாமியா, நம்ம நாட்டு தேடி ஜோயன் ஜோயிஸ் வந்துக்கிறோம்.
என்னடா ஒரே குசலாகுது? ஜோய ஜோயச்சா அவங்க என்ன வந்தாங்க?
ஆமாங்க. ஏங்க மோடி வைப்பாங்களா மோடி எடுப்பாங்களா?
யாரு?
ஆமா.
ஏய்,
என்ன?
இந்த உதயகிரி அஸ்தமகிரியிலே மோடி வைப்பது
ஆ
மோடி எடுப்பது
ஏழரை கோடி மந்திர ஜாலம்
ம்
அடுத்து கை செய்து நானே தம்பி மட்டும்தான்.
அதுதான் நான் சொன்னேன்.
ஆ
அவன் இப்ப பண்ணி வர்றான் அவனுங்க, அவன் சொல்றானு நான் எடுப்பேன் நான் வைப்பேன்னு சொல்றானு.
ஆ டேய் எங்க கூப்பிடவன
நான் கூட்டின்னு வரட்டுமா? டேய் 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 டேய்
ஓய்,
ஆ ஆ நாட்டு சாமி,
என்னடாவா?
என்ன ஏய் பெரிய சாமான்டா தான்.
ஆ பெருப்பூர் சாமா இது. ஆ பெரிய சாமா.
ஆ பெரிய சாமான்
டேய்
ஆ சாமி கொம்பு விட்டு கூடாது பாப்பா, தெரியாது
ஆ வைக்குது சாமி.
என்னத்த வணக்கத்தை
ஆ வணக்கத்தை வைக்குது.
ஏங்க நான் சொன்னேன் இல்லை ஜாயின் ஜோயிச்சு மோடி வைப்பாங்களா மோடி எடுப்பாங்களா?
வைக்குது? ஆமா, இவங்களா
அவங்க தாங்க, அவங்க தான். என்னங்க
என்னமோ எங்க இடத்துல வந்து மாட்டான் அவன்.
அதான் அதான்.
டேய், இந்த உதயகிரி அஸ்தமகிரியிலே
ஆ ஏ
மோடி வைப்பது ஏழரை
அனைத்து கட்டவன் நாங்க.
ஆமாங்க,
உன்னால மோடி வைக்க முடியுமா? மோடி எடுக்கத்தான் முடியுமா?
ஆ சாமி, நீ வைக்கிற மோடி நான் எடுக்குது.
எடுக்குது.
ஆ
அப்படி ஒருவேளை நீ மோடி எடுக்கல, உன் உயிர் இதே இடத்துல போயிடும்.
எடுக்கல.
அது மட்டும் கிடையாது, அவன் மொண்டாட்டிய கர கதற கதற கற்பழிக்கணும், கற்பழிக்கணும்.
ஆ காதல காதல கற்பழிப்பேன். இதுக்கு சம்மதமா?
ஆமா
ஆ சாமி, நீ வைக்கிற மோடி நான் எடுக்கல தான் என் மொண்டாட்டி கற்பழிப்பேன்.
உயிர் மேல ஆசை இருந்தா இப்போ கூட சொல்றேன், ஓடி போயிட்டு இடத்த விட்டு.
ஆ உயிர் மேல எங்களுக்கு ஆட்சி கிடையாது.
ஆ
ஆ எனக்கு இருந்தாலும் போற உயிர் தான்.
ஆமா.
ஆ சாமி இங்க வா.
என்ன?
நான் நீ வைக்கிற மோடி எடுக்கலாம் தான் என் பொஞ்சாதி நீ கற்பழிப்பேன்.
ஆமா, சம்மதம்.
அதுக்கு எனக்கு சம்மதம். சம்மதம்.
டேய், எல்லாத்தையும் எழுதினா அவன்.
கரெக்டு.
ஆ சாமி ஒரே கூட இட்டுன்னு வந்து விடு.
ஆ நேற்றுக்கு ஊரே ஒரு ரெண்டு கூட
ஆமா சாமி. ஆ இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களா கூட கொண்டாந்து கொடு.
எதுக்கு கற்பழிக்க?
ஆ கருப்பா இருக்க.
ஆமா.
நான் ஒரு ஆளே போதும்.
ஆ சாமி இங்க பாரு, அதே நீ வைக்கிற மோடி நான் எடுத்துட்டேன்னா உன் ரெண்டு பொண்டாட்டி கொண்டாந்து என்கிட்ட கொடு.
ஆ ஆ எடுத்துட்டாக்கா
ஆ சாமி அது மட்டும் இல்லாம ஆ நம்ம வீட்டுல பத்து பண்ணிக்குது பாரு.
அந்த பன்னி சாரி நீ வரணும்.
நானு டேய்
ஆ சாமி.
ஏய், நீ ஏன் கவலைப்படுற?
நான் எங்களை பண்ண எனக்கு அதானே நான் வைக்கிற மாதிரி எடுக்கிறவங்க வளம் இருக்குதுனே.
அவன் எத்தா தானே.
ஆ சாமி, ஆ பேசாவாத சாமி, பேசாமி மோடி.
கேவலம் ஒரு வித்தை காட்டுறவன். ஆ இவ்வளவுதானே?
ஏய் வர சொல்லு, உன் நம்பி வர சொல்லு.
டேய் தம்பி கூப்பிடுறா.
ஆ ஆ கூப்பிடுறாங்க.
ஏய்
தம்பி, நம் வாங்கிய வரத்திற்கு இப்போ சோதனை வந்து விட்டது.
எங்க தெரு தெருவாக வந்து காட்டக்கூடியவர்
சோய சோயா தம்பி,
என்னிடமே சமரம் புரிவார்கள்.
நான் வைக்கின்ற மோடியை அவர்கள் எடுப்பார்களாம், எடுப்பார்கள். டேய், நம்மை பற்றி அறியாதவர் தெரியாதவர் வந்து விட்டார்கள். இருந்தாலும் நான் வைக்கிற மோடி அவன் எடுக்கணுமா எடுக்க கூடாதுன்னு உங்க கையில தான் இருக்கு. வைக்கிற வை.
நான் பார்த்து கொள்கிறேன்.
ஆ ஆகட்டும்.
நான் Silence silence. அன்பார்ந்த நாடகக்காரர்களே, எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் அந்த தெய்வீக மேடுதல் ஸ்ரீ முனீஸ்வரன், ஏன்னா காவல் தெய்வம், குலதெய்வ வழிபாடுன்றது மிக மிக முக்கியம். நம்ம எத்தனையோ கோவில்களுக்கு போனாலும் பலன் கிடையாது. ஆனா மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா எல்லா தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கும். ஏன்னா ஒரு குடும்பத்திற்கு பில்லி சூனியம் காத்து எது செஞ்சாலும் சரி, கெடுதல் செய்யணும்னு நினைச்சா கூட குலதெய்வத்தை கட்டி கட்டி தான் செய்வாங்க. ஏன்னா குலத்தை கட்டி காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம் தான். அப்படிப்பட்ட காவல் தெய்வம் விளங்கக்கூடிய ஸ்ரீ முனீஸ்வரனுடைய ஆலய திருவிழாவை சீர சிறப்போடு செய்து கொண்ட அந்த குலதெய்வ வழிபாடு செய்த அந்த குடும்பத்தார் அனைவருக்கும் எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னும் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினால் இந்த தெய்வீக மேடலில் நடைபெற்றிருக்கும் நாடகம் கண்டன் கார்கோடகன் அல்லது மலையாள பகவதி. ஏன்னா இந்த கண்டன் கார்கோடகன் என்ற அரக்கர்கள் நாரதனுடைய வார்த்தை கேட்டு இமாச்சலம் சென்று வரவாங்க முடியல.
மேல் மலையாளம் சென்று அந்த மலையாள பகவதிடத்துல வரத்தை பெற்று அந்த வரம் பெற்ற ஆணவத்தினால் மலையாள பகவதி கவனத்தில் விலகிட்டு பாதாளத்தில் அழைச்சிடுறாங்க. ஏன்னா நமக்கு கொடுத்த வரம் போல் யாருக்கும் கொடுக்க கூடாது. எப்பேற்பட்ட வரம்! ஏழரைக்கு ஒரு மந்திர ஜாலங்கள், இந்திர ஜாலங்கள், கூடுவிட்டு கூடுவாய் சக்தி, கூகின்ற ஜாலம், புதமர் ஐயர் ஜாலம், மோடி வைப்பது, மோடி எடுக்கக்கூடிய அனைத்து இதுவரை யாருமே பெறாத வரத்தை பெறுகிறார்கள். ஆனால் அந்த அம்மனையே பாதாளத்தில் அடைச்சிடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது தான் பெற்றெடுத்த தாயை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் என்ன செய்கிறார்? ஜோயன் ஜோயிச்சாக. ஏன்னா பெரியவங்களுக்கு தெரியாத ஒண்ணு கிடையாது. மோடியிலே மொத்தம் மூணு வகையான மொழி இருக்கு. இந்த கண்டன் கார்குடன்ற நாடகத்துல முருகப்பெருமானும் தேவயானி அம்மாவும், அதாவது ஜோயன் ஜோயச்சாக உருவெடுத்து எடுக்கக்கூடிய மோடி காட்சி இது வந்து கண்டன் கார்குடகன் நாடகம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஐநார் திருக்கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்துல ஐநாரப்பன் மோடி. அடுத்து கள்ளிக்காத்தான் அல்லது காளி கோவில் கும்பாபிஷேகம் என்ற நாடகத்துல கள்ளிக்காத்தான் மோடி. மொத்தம் மூணு வகையான மோடி. இந்த மூணு வகையான மோடியில இப்போது நம்ம கண்டன் கார்குடன் நாடகத்துல இந்த வகையான முதல் மோடியாக, ஏன்னா இந்த மோடி காட்சி மந்திரத்தால் கட்டுப்பட்ட காட்சிகள். ஏன் இதுக்கு சொல்றேன்னா, இட்மாரிசம் அண்ட் மெஸ்மரிசம், ஒருவரை துயில் கொள்ள செய்வது, ஒருவரை வசியப்படுத்துவது, மனோவசி கலை. ஏன்னா ஏழாம் அறிவு படம் பார்த்திருப்பீங்க. முருகதாசுடைய இயக்கத்துல ஒரு மனிதனுடைய கண் பார்வை கொண்டு ஒருவருடைய மனிதனுடைய மூளையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல், அதுதான் அந்த இட்மாரிசம் மெஸ்மரிசம். இந்த உலகம் அனைத்துமே காந்த சக்தியால் இயங்குகிறது. உலகம் அனைத்துமே காந்த சக்தியால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மனிதனுக்குள்ள காந்த சக்தி இருக்கு. அந்த காந்த சக்தி எந்த வழியில பயன்படுத்துறோமோ அதுதான் அந்த மனிதனுடைய ஆற்றலும் அவனுடைய வாழ்க்கையும் அமையும். ஏன்னா நல்ல விதமா நினைச்சா நல்லது நடக்கும், தீயது நினைச்சா தீயது நடக்கும். ஒண்ணும் கிடையாது, நம்ம கண் கூட பாக்குறதுதான். அதுலயே தெரிஞ்சுக்கலாம் அந்த காந்த சக்தி எப்படிலாம் செயல்படுது. ஒரு வீடு கட்டிட்டே இருப்பாங்க, பாதியில நின்றுட்டே இருக்கும். அந்த நோடியே பார்க்க அந்த வழியா ஒருத்தர போயிட்டு இருப்பான். அடடா என்னடாப்பா இப்படியா இருந்தா பார்த்தா கடைசியில் இது பெரிய வீடு கட்டணப்பா கட்டினுங்கிறானப்பா அப்படின்னு அவனுடைய கண் பார்வையினால அந்த வீட்டை பார்க்கும் பொழுது அந்த காந்த சக்திகள் தீய சக்திகளாக மாறி அந்த வீட்டு மீது பழுகின்ற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடு பாதியிலே நின்றுடும். பணம் கிடைக்காது, அந்த அப்படியே பாயடைஞ்சு போயிடும், கட்ட முடியாம நின்றுடும். அதுல என்ன காரணம் கேட்டா அந்த காந்த சக்தியினுடைய கதிர் வீச்சுகள் தான். அதுக்காகத்தான் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருஷ்டி பொம்மை வைப்பாங்க. அது ஏன் வைக்கிறாங்கன்னா, நம்முடைய காந்த சக்திகள் பார்க்கும் பொழுது நம்ம பொதுவாகவே எல்லாரும் ஒரு பத்து கலர் புடவை கட்டியிருந்தா கூட நம்ம அதிகமா பாக்குறது வந்து சிகப்பு கலர் தான் பார்ப்போம். என்ன கேட்டீங்கன்னா அதுதான் டார்க் கலர். மக்களுடைய அந்த கண் பார்வை மூலமாக கவரக்கூடிய கலர் வந்து பார்த்தோம்னா சிகப்பு. அது போல ஒரு வித்தியாசமான பொருளை மட்டும்தான் நம்மளுடைய கண் பார்வையில் தேடும். அப்படி தேடும் பொழுது ஒரு வீட்டுல ஒரு டிஷ்டி பொம்மை வைக்கும் பொழுது அந்த வீட்டு மேல போகாது அந்த கதிர்வீச்சு. பார்த்த உடனே அந்த பொம்மை என்னடா அப்படி வித்தியாசமா செஞ்சிருக்கிறாங்களே, அந்த பொம்மை மேல போகும். அதனால அந்த வீட்டுக்கு அந்த பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்றதுக்காகத்தான் அந்த காலத்திலேயே இந்த கண் பார்வையினுடைய விஷயங்கள் அனைத்துமே தெரிஞ்சுட்டு தான் அந்த டிஷ்டி பொம்மை வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பார்த்தா ஒரு காலையில ஒரு மாடு அஞ்சு லிட்டர் பால் கறக்கும். அந்த வழியா போவான். அடடா என்னப்பா அந்த மாடு இப்படி இருக்குது, சின்ன மாடாகுது, பார்த்தா அஞ்சு லிட்டர் பால் கறக்குது போவான். ஆனா பொழுது வந்து பார்த்தா ரெண்டு லிட்டர் தான் கறக்கும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா அந்த கதிர்வீச்சுகள் தீய சக்திகளாக மாறி அந்த காந்த சக்தியில் அந்த அந்த மாட்டை தாக்கும் பொழுது அந்த மாட்டுடைய அந்த பால் தன்மையாகப்பட்டது குறையும். நம்ம எதிரி மீது ஈடுபாடு செலுத்துறோமோ அது குறையும். ஏன்னா மனோவசிய கலை, இந்த வசியத்தன்மை. ஏன்னா ஒரு திருமணம் செஞ்சா கூட பத்து பொருத்தங்கள் பார்க்கிற நேரத்துல வசிய பொருத்தன்றது மிக மிக முக்கியம். ஏன்னா அந்த வசியத்தன்மையோடு இருந்தாதான் அந்த கணவன் மனைவி சந்தோஷமா வாழ்வாங்க அந்த குடும்பத்துல. இல்லை என்றால் அவங்களுக்குள்ள எளிய மூலியமா தான் எந்த நேரம் சண்டை போட்டுனா இருப்பாங்க. அதுக்காகத்தான் அந்த ஜாதகம் பார்க்கிறவங்க பொதுவாகவே வசிய பொருத்தன்றது மிக மிக முக்கியம். ஒரு ஆறு பொருத்து ஏழு பொருத்தம் இருந்தாலும் திருமணம் செய்யலாம். அந்த ஆறு ஏழு பொருத்தத்திலே மிக மிக முக்கியமான ஒரு பொருத்தம் வந்துக்குதுன்னா வசிய பொருத்தம். அப்படிப்பட்ட இக்பாரிசம் இஸ்மரிசம், ஒருவரை துயில் கொள்ள செய்வது, ஒருவரை வசிய